Hi friends, welcome to Thirumathi Tamilarasi channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Day in My Life தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி என்னோடய நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறதா பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா அப்போ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி என்ன குக் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் மார்னிங்கே போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெலை மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபிஷ் வாங்கிட்டு வந்தாங்க. அதை ஃப்ரை பண்ணிவிட்டு குழம்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா ரைஸ். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இன்னையோட ஸ்பெஷல். ஃபிஷ் வந்து அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. Because எனக்கு வந்து இந்த பெரிய ஃபிஷ்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறது கொஞ்சமே கஷ்டம். ஸோ ஃபிஷ்ஷோட தலையும் சென்டர் பார்ட்டும் போட்டு நான் வந்து குழம்பு மேக் பண்ணியிருக்கேன். வால் சைடு மட்டும் நான் வந்து மசாலா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதை தான் ஃப்ரை பண்ண போகிறேன். எண்ணெய் காயட்டும், அதுக்குள்ளே ரைஸ் குழம்பு இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துடலாம். குழம்பு ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது, செம டேஸ்ட்டாக இருந்தது இன்றைக்கி குழம்பு. வெலை மீன் அப்படின்னா யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஊர் தூத்துக்குடி இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா வெலை மீன் அப்படின்னு சொல்லுவோம். மற்றபடி இந்த ஃபிஷ்ஷுக்கு என்ன நேம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஃபிஷ் குழம்பு பிடிக்கும். பட் ஃபிஷ் குழம்போட அந்த ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்றத விட பருப்பு குழம்பு வச்சு இல்லை அப்படின்னா ரசம் வச்சு ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்றது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் நான் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு மட்டும் கொஞ்சமாக நான் வந்து பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது ஒரு இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது ஒரு முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணி எடுங்க. என்னதான் நீங்கள் டவாவில் ஃப்ரை பண்ணாலும் ஆயில் ரொம்ப கம்மியாக வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சென்டர்லலாம் வேகாது. ஸோ ஆயில் கொஞ்சம் நிறையாவே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை ஆகி கம்ப்ளீட் ஆகி வர அந்த ஸ்டேஜில் நிறைய கறி லீவ்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி கறி லீவ்ஸ் சேர்த்துக்கும் போது ஃபிஷ்ஷோட அந்த ஸ்மெல் ஒரு மாதிரி கவிச்ச ஸ்மெல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு வராது. நிறைய பேருக்கு அந்த ஸ்மெல்னாலே ஃபிஷ் சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஸ்மெல் எதுவும் வராது. ஸோ அதனால தான் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா என் பையனுக்கும் பொண்ணுக்கும் ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, எனக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு குழம்பு ஊற்றி அதுக்கப்புறமா ஃபிஷ் ஃப்ரை வச்சுருக்கிறேன். வால் பகுதியில் முள் இல்லை அப்படின்றதுனால நான் வந்து வால் பகுதி முள் இருக்காது அப்படின்றதுனால நான் வந்து வால் பகுதியை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக ஒரு லன்ச் சாப்பிட்டாச்சுங்க. நல்லா ஹெவியாக இருந்தது சாப்பிட்டு முடிக்கவும். செம்ம காம்பினேஷன் ரசம் வித் ஃபிஷ், அதே மாதிரி பருப்பு குழம்பு வித் ஃபிஷ். இப்போ நான் ஏன் ஹேர் அப்படியே நோண்டிகிட்ருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக பண்ணணும் அப்படின்னு யோசித்த ஒரு விஷயம், பட் பண்ணாமல் இருந்த ஒரு விஷயம் தான் பண்ண போகிறோம். ஹேர் கட் பண்ண போகிறேன். ஏற்கனவே நமக்கு ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே எலிவால் மாதிரி இருக்கும். அதில் வேறு கீழே வேறு ரொம்ப ஊசி மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு நல்லாவே இல்லை. அதனால கொஞ்சம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பவுன்சியாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக ஹேர் கட் பண்ண போகிறேன். எனக்கு நானே ஹேர் கட் பண்ணிக்க போகிறேன்.
ஸோ இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் நான் வந்து கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்தேன், நமக்கு நம்ம எப்படி ஹேர் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. ஸோ அதில் எனக்கு ஓகே பெட்டராக தெரிஞ்சது. நல்ல ரிவ்யூஸ் இருக்கிற டிப்ஸை தான் நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நேர் வகுடு எடுத்து ஹேரை வந்து இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு பேண்ட் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எது வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ண போகிறோமோ அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு நான் வந்து பேண்ட் போட்டுக்கிறேன். நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 பேண்ட் வரைக்கும் போட்டுக்கிறேன். கடைசியாக நம்ம எந்த இடத்துல கட் பண்ண போகிறோமோ ஸோ அதுக்கு கொஞ்சம் மேலேயும் ஒரு பேண்ட் போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து பேண்ட் போட்டுக்கிறேன். பட் எனக்கு செம்ம ரிசல்ட் கொடுத்தது, எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. கண்டினியூவாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹேர் கட் பண்ணும்போது கொஞ்சம் ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈரமாக இருக்கணும். ஸோ நான் இப்போ தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேன். தலையில் இவ்வளோ நேரம் டவல் கட்டியிருந்தேன். ஸோ ஹேர் வந்து ட்ரை ஆகலை. Because உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்னா ஹேர் வந்து கொஞ்சம் ஈரமாக வெட்டாக இருந்தால் மட்டும்தான் ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஈவனாக வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ என்னோடய ஹேர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஹேர் நல்லா வெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஹேர் கட் பண்ணுங்கள். ஸோ நான் இந்த அளவுக்கு கட் பண்ண போகிறேன். பேண்ட் போட்டதுக்கப்புறம் தெரியும் என்னோடய ஹேர் கீழே பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஒல்லியாக இருக்குது, ரொம்ப தின்னாக இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ நான் வந்து ஹேர் கட் பண்ணிட்டேன். ஹேர் கட் பண்ணுறதுக்கே பயமாக இருக்குது. ஏன்னா because நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நமக்கு இருக்கிறதே நாலே நாலு முடி, அதையும் கட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது, அதனால தான். ஸோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் நமக்கு கொஞ்சம் வாட்ச கேமராமேன் இந்த டைம் கொஞ்சம் சரியில்லை. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி தான் அந்த ஈவனாக இருக்கிறத ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க சொன்னேன். பட் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது, பின்னால் அந்தளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி ஈவனாக தெரிகிற அளவுக்கு எடுக்கலை அப்படிங்கிறது அப்புறம் தான் எனக்கு வந்து தெரிஞ்சுது. பட் உண்மையாகவே சொல்கிறேங்க, சூப்பர் ரிசல்ட். ஹேர் வந்து அப்படி அன்ஈவனாலாம் இல்லை, ரொம்பவே ஈவனாக இருந்தது. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்டு பார்த்துருந்துருப்பீங்க என் ஹேர் வந்து எந்த அளவுக்கு தின்னாக பார்க்கவே நல்லாவே இல்லை. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பவுன்சியாக ஹேர் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாலும் ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பவுன்சியாக சூப்பராக இருந்தது. நான் வந்து ஒரு 3 இன்ச் டு ஒரு 4 இன்ச் வரைக்கும் நான் வந்து ஹேர் வந்து கட் பண்ணியிருக்கேன். அந்தளவுக்கு கட் பண்ணால் தான் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈவனாக வரும். ஸோ அதனால் ஸோ கட் பண்ணிவிட்டு ஹேர் கட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு சின்னதாக நம்ம வந்து ஹேர் கட் பண்ணி ஹேர் வந்து ஈவனாக இருந்தது அப்படின்னா ஃப்ரீ ஹேர் கூட விட்டுக்கலாம். பட் ரொம்ப தின்னாக கீழே இருந்தது அப்படின்னா ஃப்ரீ ஹேர் விட்டால் தெரியாது. ஸோ நான் வந்து இப்போ ஃப்ரீ ஹேர் விட்டுருக்கேன். மேலே மட்டும் ஒரு கிளிப் போட்டு, இந்த கிளிப் நிறைய பேர் மீஷோலேருந்து பார்த்துருந்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நான் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணும் அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரண்ட்லேயுமே ஹேர் வந்து விடும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது, ஈவனாக இருக்கிறதுனால.
ஸோ எனக்கு இந்த ட்ரிக் சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் எல்லாருமே ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். குட்டியாக ஒரு மேக்கப் போட்டுட்டு வந்தாச்சு. ஸோ இந்த ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நான் வந்து மீஷோலேருந்து தான் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். 277 ருபீஸ்க்கு நான் வந்து மீஷோலேருந்து வாங்கியிருந்தேன். ட்ரெடிஷ்னலாக நம்ம வந்து எங்கேயாவது ரெடி ஆகுறோம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரெஸ் வேர் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நான் வந்து இதோட ஒரு சாண்டல் கலர் சில்க் டைப்பில் நான் வந்து ஒரு ஷால் வந்து வேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டுக்கு புதுசாக ஒரு வரவு ஒருத்தங்க வந்திருக்காங்க. பூனைக்குட்டி. எங்கள் வீட்டில் நிறைய பூனை இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் ஒரு பூனை வந்து குட்டிட்டு இருக்குது. Black colour. இது வரைக்கும் எங்ககிட்ட பிளாக் கலர் பூனையே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் Black colour baby வந்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த பூனை வந்து 2-3 டேஸ்க்கு பிஃபோரே குட்டி போட்டுருச்சு. பிறக்கும்போது 2 பேபி பிறந்தது. பட் ஒரு பேபி வந்து இறந்தே தான் பிறந்தது. ஸோ இந்த ஒரு பேபி மட்டும்தான் இப்போ இருக்குது. நான் ஜன்னலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறதுனால ஆஃப்டர்நூன் டைமில் வீடியோ எடுக்கிறேன். ஸோ அப்படியே கிளார் அடிக்குது. ஸோ இந்த பேபி வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. Because colour ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எங்ககிட்ட இருக்கிற கலர்லேருந்து இது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எப்போதுமே அம்மா கலர்லேயே தான் எங்களுக்கு வரும். ஸோ இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அப்பா கலர் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2-3 டேஸ்க்கு பிஃபோர் எடுத்த கிளிப்பிங்ஸ். இதுதான் வந்து அந்த பேபி பிறந்த அன்னைக்கு எடுத்த கிளிப்பிங்ஸ். ஒரு ஆஃப்டர்நூன் டைமில் பூனை வந்து ரொம்பவே கத்திட்டு வந்தது. ஸோ எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சு, சரி ஓகே பேபி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் நினச்சேன் இந்த பூனை பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் டைமே 2 பேபி வந்தது. அதுலேயும் ஒரு பேபி இறந்துருச்சு, ஒரு பேபி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த டைமும் 2 to 3 babies வரைக்கும் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்ததே பார்த்தீங்க அப்படின்னா 2 பேபி வந்தது. அதில் ஒரு பேபி வந்து இறந்தே பிறந்துருச்சு. ஸோ ஒரு பேபி மட்டும் இப்போ நல்லா இருக்கிறாங்க. இந்த பூனை வந்து பேபி பிறக்கும்போது அது பட்ட ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எவ்வளோ பெயின் இல்லை, ஹெல்ப் கேட்குது எங்ககிட்ட. ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி நீவி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்குது. இல்லை அப்படின்னா அப்படியே பயங்கரமாக கத்துது, ரொம்பவே பாவமாக இருந்தது. இப்போ இதே இது மனுஷங்களாக இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பெயின் இருக்குது அப்படின்னா யார்கிட்டயாவது எனக்கு பெயின் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். பட்டு இது வந்து வாயில்லா ஜீவன்களால் அதை கூட சொல்லவே முடியறதில்ல. எப்படி அடிக்கிறதுக்கு மனசு வருது அப்படின்னு கூட தெரியல அந்த வாயிலா ஜீவன்களை. Because இந்த பூனை ஒரு 2-3 மந்த்துக்கு பிஃபோர் ஒரு டைம் கன்சீவாக இருந்தது. பட் யாரோ அடித்ததுனால அது வந்து குறை மாதத்துலேயே அந்த குட்டியெல்லாம் பிறக்கும் போதே இறந்துருச்சு. இந்த டைம் தான் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் கன்சீவ் ஆகி இப்போ வந்து பேபி வரப்போகுது. ஸோ அதோட ஸ்ட்ரகிள்ஸை நீங்கள் பாருங்கள். நான் பேசிகிட்டே இருந்தால் உங்களுக்கு அது வந்து கேட்காது. அதோட ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நீங்கள் கேளுங்க.
ஏமா.
ஃபர்ஸ்ட் பேபி வந்தாச்சு. இந்த பேபி தான் பார்த்தீங்க அப்படின்னா இறந்தே பிறந்தது. ஸோ அதுக்கு இறந்தது தெரியல. அது எழுப்புறதுக்கு ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணிச்சு. நாங்கள் கூட அப்படித்தான் நினச்சிட்டு இருந்தோம். இல்லை ஃபர்ஸ்ட் அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் சவுண்ட் வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் செகண்ட் பேபியும் வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது, ஓகே இது வந்து இறந்து தான் பிறந்திருக்குது அப்படின்னு.
ஒரு குட்டி தான் போல் இருக்கு. ஒரு குட்டி தான் இருக்கு. ஓடும்.
அந்த பேபி வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம். நாங்கள் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருந்தோம். சரி ஓகே எப்படியும் அது வந்து கொஞ்சமாவது எலும்பிரும் அப்படின்னு நினச்சி ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணிலாம் பார்த்தோம். பட்டு அது வந்து எந்திரிக்கல, அது இறந்துருச்சு. ஸோ அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டோம். ஸோ ஒரு பேபியோட இப்போ வந்து இவங்க வந்து நல்லா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க. ஒரே பேபியாக இருக்கிறதுனால இப்போது 2-3 டேஸ் அப்புறம் அது வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. ஏன்னா ஒரு குட்டி மட்டுமே பால் குடிச்சிட்டு இருக்கிறதுனால. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இவங்க வந்து எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்துருப்பீங்க, எங்கள் வீட்டு புது வரவையும் பார்த்துருந்துருப்பீங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களை கண்டினியூவாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழரசி.